கறிவேப்பிலைன்றது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு மூலிகை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். பழைய காலத்துல இருந்து தாத்தா பாட்டி எல்லாமே சொல்லும், கறிவேப்பிலை சாப்பிடும்போது சாப்பாடுலேருந்து எடுத்து வெளியில் எரியாத அப்படின்னு. ஏன்னா வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, அந்த மாதிரி நம்ம தலைமுடிக்கும் ரொம்ப நல்லது. தலைமுடி கருப்பாகையும் dandruff இல்லாமையும் வளர்றதுக்கும் முடி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் நல்லது. இது நம்ம வீட்டிலே வச்சு ஒரு எண்ணெய் தயாரிக்கலாம். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான எண்ணெய். அது நமக்கு வீட்டிலே தயாரிக்கலாம். எப்படின்னு கேட்டால் நம்ம கடையில் இருந்து வாங்குகிற ஒரு கோகோனட் ஆயில் ஒரு 250 ml எடுத்துன்னு வச்சுக்கோங்க. அது இந்த மாதிரி ஒரு கட்டியான ஒரு பாத்திரத்தில் நம்ம போட்டு அது கொஞ்சம் லைட்டான தீயில கொஞ்சம் நேரம் வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வைக்கும்போது அதில் இருந்து ஆவி எல்லாம் மீத வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அந்த டைமில் ஒரு கை புடி அளவு, அதுதான் அளவு. ஒரு நம்ம ஒரு கையில் நம்ம கையில் எவ்வளோ நமக்கு கறிவேப்பிலை எடுக்க முடியும் அது நம்ம எடுத்து இந்த ஆயிலில் நம்ம போடணும். ஆயிலில் நம்ம போடும்போது அதில் இருந்து நுரையெல்லாம் இந்த மாதிரி வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஒரு 15 நிமிஷம் நம்ம இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி நம்ம சின்ன தீயில தான் வைக்கணும். பர்னர் ரொம்ப லோவில் தான் வைக்கணும். ஒரு 15 நிமிஷம் இந்த மாதிரி வச்சுன்னா நமக்கு இந்த மாதிரி எண்ணெய் கிடைக்கும். எண்ணெய் வந்துட்டு நமக்கு 15 நிமிஷம் ஆற வச்சா நமக்கு அதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் குப்பியிலேயே எடுத்து நம்ம தலையில் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணும்போது நல்லாவே மசாஜ் பண்ணணும். இப்படி பாருங்க, இந்த மாதிரி இந்த கறிவேப்பிலை இந்த பருவத்தில் தான் ஆகணும். ரொம்ப எல்லாம் பிளாக் கலர் ஆகக்கூடாது. ஏன்னா இதில் இருந்த சத்தெல்லாம் அதில் இப்போ வந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு பருவத்தில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். தலையில் இந்த மாதிரி இந்த ஆயில் போடும்போதும் நல்லாவே நம்ம மசாஜ் பண்ண வைக்கணும். அப்போ தான் அந்த பிளட் ஃப்ளோ இதில் இருக்கிற மூலிகை தலையில் தேவைப்படுற மாதிரி எத்தும். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ் ஆகும். செஞ்சு பாருங்க. ஹேர் நல்லா வளர்கிறதுக்கும் பிளாக்காக வளர்கிறதுக்கும் யூஸ் ஆகும். Thank you for வாட்சிங் this video.